இந்த படத்தில் வந்து ஒரு சீன் இருக்குது மணி சார் கோச்சிக்க மாட்டார்ன்னா நான் சொல்கிறேன் ஸோ என்னன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மழையில் வந்து கொடை பிடிச்சிட்டு அந்த பதினாறு அடி பஞ்சா அந்த ஒரு சீன் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த சீன் ஷூட் பண்ணும்போது மணி சார் வந்து என்கிட்ட சொல்கிறாரு இந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்குது இது இப்படி பேசிருங்கன்னு அது என்னன்னா நான் வந்து கமல் சார் மாதிரி அவர் வாய்ஸில் அவர் இமிட்டேட் பண்ணி பேசணும் ஸோ எனக்கு என்னென்னா சரி ஓகே பட் கமல் சார் பக்கத்தில் இருக்காரு அவரை வச்சுக்கிட்டு எப்பட்றா நம்ம அவர் மாதிரி பேசுறது இவர் வேற இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சரி சார் சரி சார் சொல்லிட்டு டேக்கு போயிட்டாரு சார் போனதுக்கப்புறம் நான் அங்கே நின்றுட்டுருக்கேன் ஆக்ஷன் அப்படின்னா இந்த மாதிரி இருந்து அப்படின்னு டைலாக் பேசாமல் ஒரு மாதிரி மஃபுல்டாக பண்ணிட்டேன் அங்கேருந்து மணி சார் ஏ சும்பவ் அப்படின்ட்டு கத்திட்டு ஓடி வராரு ஐயோ மாட்டி விட போறார் போல் இருக்கே அப்படின்ட்டு இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன் கிட்ட வந்துட்டு ஏன் பேச மாட்டேங்கிற டைலாக்ன்றது சார் இல்ல சார் டப்பிங்ல பாத்துக்கலாம் சார் எப்படி சார் கமல் சார் முன்னாடி அவர மாதிரி அதெல்லாம் இல்ல நீ பேசுன்னு சொல்லி நேர போய் கமல் சார் கிட்ட சொல்லிட்டாரு அவர் வேற என்ன பாக்குறாரு சரி என்னடா இது முன்னாடி இப்படி பண்ண சொல்றாருன்னு அப்புறம் கமல் சார் வந்து நீங்க நம்ப மாட்டீங்க இப்படி பண்ணுங்கன்னு அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண ஒரு டாஷும் வாணா போடா அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் வரும் ஸோ